உலகியலின் உருமையலில் அடைவு பெறும். அது வரைக்கும் எனது இதயம் ஒளி பெற விலங்கு சுடரே. எப்படிப்பட்டவரா? உதய நிறை மதி அமுதம் பூரண பௌர்ணமி சுழுமுன நாடி சொல்றார். சுழுமுனையில அந்த அமிர்தம் சுரக்கிறது சொல்றார். உதய நிறை மதி அமுத உணவு பெற நிலவு சிவயோக நிலை அருள் மலையே. ஒளி பெற விலங்கு சுடரே சிவயோக நிலை அருள் மலையே. ஒளி கொடுத்து சிவயோக நிலை அருள் செய்கிறாராம். முதல்ல விளக்கம் பரோட்சம், அப்புறம் அந்த நிலை, அது அடைய நிலை ப்ராசஸ் கரெக்டா சொல்றாரு அவர். முதல்ல விளக்குறாரு இல்லையா, அது விளங்குது. அதுக்கப்புறம் என்ன செய்யுது? யோகம் சொல்லிக் கொடுக்குது. சிவயோக நிலை அருளும் மலையே. Shivan ஓட யோகமான பிறகு என்ன தெரியுது? உனது செயல் எனது செயல், உனதுடைமை எனது உடைமை, உணர் என உணர்த்தும் நிதியே. உன் நிலையும் என் நிலையும் அந்நியமிலை, சிறிதும் உற்று அரிது என்ற உணர்வே. சிவயோக நிலை வந்த உடனே கடவுள் வேற நான் வேறன்னு தெரியாது, என் செயல் வேற கடவுள் செயல் வேறையா தெரியாது. அதை உற்று பாரு. எது யோகத்துல முதல்ல விளங்குச்சு இல்லையா? இதயம் போய் உலகில் அப்படின்னா அது வந்து விளங்குது. விளங்குன பிறகு சிவயோக நிலை அருளுது. அருளும் போது இந்த விஷயம்லாம் பாரு, நீ நானும் வேற இல்லை, உன் செயல் வேற என் செயல் வேற இல்லை, உற்று பார் சொல்லிச்சான்.